எப்படி உலகத்துக்கு க்ஷேமம் வரும்? ரங்கநாதன் நன்னா இருந்தா தானே உலகம் வாழும். ஸ்ரீரங்கநாதனுக்கே ஒரு க்ஷேமம் இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்துக்கும் மற்றவர்களுக்கும் எப்படி க்ஷேமம் உண்டாகும்? இவர்களுக்கும் அவர்களுக்குள்ள ஒரு சண்டை. பிராமின் நான் பிராமின் அவங்க ஒத்துமையா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சண்டை உண்டு பண்றது. அந்த குரூப்புக்குள்ள இருக்கிறவங்களுக்குள்ளே ஒரு சண்டை உண்டு பண்றது. ஏன்னா தான் கொள்ளையடிப்பது தெரிய வேண்டாமே.
காசு கொடுத்தால்தான் பெருமாளை பார்க்க முடியும் என்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது ஸ்ரீரங்கத்து மண்.
உள்ளூர்காரர்கள் வந்து பெருமாள் சேவிக்க முடியல. கோயிலுக்கு போது பயமா இருக்குங்க, பயமுறுத்துறாங்க. ஏண்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு போலீஸை போட்டிருக்கிய பாதுகாப்புக்குன்னு எல்லாம் பத்து பத்து பெண்களா உட்காந்து வாட்ஸ்அப்பை நோண்டின்னு இருக்குகள். எல்லாருமே இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துதான் போக முடியுங்கிறது. அப்ப ஏழைகளுக்கெல்லாம் பகவான் இல்லையா? இது இப்ப என்ன பேர் சொல்றா தெரியுமா ஸ்ரீரங்கத்துல? வைகுண்ட ஏகாதசின்னு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க. காவல்துறை ஏகாதசின்னு தான் இதுக்கு பேர். ஐஏஎஸ் ஆபீசர இருக்கணும், மேற்பார்வையில் இருக்கணும்னு. முதல்ல அந்த ஐஏஎஸ் ஆபீசர் கடவுள் பக்தியோட இருக்கணும். அந்த மணியக்காரரையும் எம்ப்ளாயி ஆக்கிட்டாங்க. எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் போலீஸ்காரன் வந்து அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான்.
அப்ப ராமானுஜர் ஏற்படுத்தி கொடுத்த முறைகளை காப்பாற்றுவதோடு இல்லாத அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதும் நம் கடமை.
எப்படி போகணும்னு தெரியல அவளுக்கு. தயவு செஞ்சு இதை திறந்து விட்டுடுப்பா, மகாலட்சுமி தாயாரையும் சேவிச்சுட்டு அவ போயிடுவா. அதெல்லாம் முடியாது, வெளியில போ. கொஞ்சம் மரியாதையாவது பேசேன்ப்பா. தாயாரை சேவிக்க தானே ரிக்வஸ்ட் தானே பண்றாங்களே. போய் எங்க வேணாலும் என்ன வேணாலும் சொல்லு, இப்படி போக முடியாது, வெளியே போ. தர்ம தரிசனம் பூட்டி வச்சுட்டு பிரைவேட் வாட்ச்மேன் கூவி கூவி விற்கிறான் கத்திரிக்காய் விற்கிற மாதிரி. ஐம்பது ரூபா கொடுத்தா நேரா போகலாம், இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தா நேரா போகலாம், ஐம்பது ரூபா கொடுத்தா நேரா போகலாம். அங்க போனா நாலு மணி நேரம் ஆகும். அரசாங்கம் கோமா ஸ்டேஜ்ல இருக்கு, அறநிலைத்துறை கோமா ஸ்டேஜ்ல இருக்கு, செயல்பட மறுக்கிறது.
பாதுகாப்பு தீர்த்தம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கும் சுவாமி. அது இப்ப நடக்கல. இன்னைக்கு திருமலையில கூட பிரசாதம் கொஞ்சம் தராங்க.
பெரிய மனிதரை, ஒரு எண்பது வயது மனிதரை வாயா போயான்னு சொல்ற அளவுக்கு அவங்க நடந்துகிட்டாங்க. அது எங்களை ரொம்ப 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 காயப்படுத்து.
கோயில்ல பெண்களை வேலைக்கு இருக்காங்க, அவங்க தலைக்கு குளிக்கிற அந்த மூணு நாள் அவங்களுக்கு லீவு கொடுக்கணும். அப்படி லீவ் எடுத்தா அவங்கள வந்து வேலையை விட்டு நிறுத்திடுறாங்க.
ஒவ்வொரு நாளும் அங்கே பெருமாளுக்கு வந்து பெரிய யாகசாலை போட்டு கும்பாபிஷேகம், அதாவது சம்பிரோக்ஷணம், நம்முடைய செய்த பாவங்களை ஒவ்வொரு நாளும் அங்க செய்து கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த பரிகாரம் தீரும். எப்படி நாட்டுல மழை பெய்யும்? கொரோனா என்ன ஆயிரம் கொரோனா வரும். ஒவ்வொரு ஒரு சின்ன உதாரணம் சகோதரி சொல்லிட்டாங்க. இது அப்படியே நெஞ்சு கொதிக்கக்கூடிய விஷயம்.
இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்க எல்லாருமே நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்கோம். இனிமேல் எடுத்து இந்த கோவிலை காப்போம். இந்த கோவில் நம் கோவில், நம் உரிமை. இதை நாம் பாதுகாக்க வேண்டும்.
சினிமா தேட்டர் திறந்துட்டாங்க, ஹோட்டல் திறந்துட்டாங்க, எல்லாமே திறந்துட்டாங்க. அப்படி இருக்கும் போல அதுல எல்லாம் கொரோனா வராதா? இல்ல நம்ம டிக்கெட் கொடுத்து போறப்ப கொரோனா வருமா வராதா? யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி கேட்டாரோ அப்படின்னா அடுத்த வேளை அவங்க வந்து மிரட்டுறது. பணம் கொடுத்து யாருமே உள்ளூர்காரங்க போக கூடாது.
பணத்துக்காக தான் கோவில் இருக்கே தவிர மனுஷாளுக்காகவோ சாமியை சேவிக்கிறதுக்காகவோ கோவில் இல்லை. இப்ப பணம் தான் பிரதானம்.
மாடு திருடி வித்தாரு ரங்கநாதர் கோயிலுக்கு அந்த மாடை. ஒன்னு உன்னால என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நான் யார் தெரியுமானாரு. இப்ப இந்த ஜேசியை பொறுத்த வரைக்கும் நாம எவ்வளவோ போராடி பார்த்துட்டோம். இது மிகப்பெரிய பணப்பலத்துல மாட்டிட்டதுனால பொருளாதார ரீதியா என்னால ஒண்ணும் பண்ண முடியல. நம்மளுடைய உரிமைகள் கோவிலில் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரங்கனுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒருத்தன் கூட லோக்கல் ஆள் கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஒரு மெட்ராஸ்காரன் என்னை கூட்டு சொல்றான், உன்னை கோயில் கூட்டு போட்டாங்கிறாங்க.
இந்த கோயில் பலவித படையெடுப்புகளை சந்தித்து இருக்கிறது. எத்தனையோ படையெடுப்பு. அப்படியெல்லாம் சந்திக்காத பெரும் படையெடுப்பு கடந்த ஆறு வருடங்களாக ஸ்ரீரங்கம் கோயிலில் நடைபெற்று வருகிறது. வெளியில பார்த்தா ஸ்ரீரங்கம் கோயில்ல ஷோ அற்புதமா பண்ணிருப்பாங்க, லைட்டா தொங்க விட்டுருப்பான், பெயிண்டா அற்புதமா அடிச்சிருப்பான். பார்த்தா எல்லா கல்லும் பல பலன்னு இருக்கும். உள்ள போய் சாமிக்கு என்னடா நடக்குதுன்னா சோறு இல்லைங்கிறான் சாமிக்கு. கோயிலை சுத்தி வியாபாரம் நடக்கலாம், ஆனா கோயிலே வியாபாரமாவதுதான் தவறு என்கிறோம். நமக்கு தாயும் தந்தையுமா இருக்கிற பகவானை பாக்குறதுக்கு எதற்கு டிக்கெட்? அதுக்கு அவன் சொல்றான் உடனே உங்களுக்கு இருபத்தி சதவீதம் கமிஷன் கொடுக்குறாங்க. அந்த பக்தர்களை பார்த்தா இவன் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? ஏ லோக்கல் டிக்கெட்டு, இது ஒண்ணும் உருப்படாது, வேஸ்ட் இது. அப்புறம் சொல்றாங்க, ஏ அங்க பாரு இருநூத்தி ஐம்பது உடுப்பான். மனுஷனை மனிதனாக பார்ப்பது தவிர்த்து இது இருநூத்தி ஐம்பது, இது ஐம்பது, இது லோக்கல் டிக்கெட், இது வேஸ்ட்ங்கிறான். இப்ப அடிப்படையாக பக்தர்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ கொடுமைப்படுத்த. இத போய் யாராவது தப்பிச்சு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் அடுத்த நாள் கோயிலுக்குள்ளே வர முடியாது. கோயிலுக்குள்ளே உரிமையோடு கேட்பவர்கள் அவர்கள் குரல் கேட்கப்படாது, அவர்கள் குரல் வெளி நடி அப்படியே நசுக்கப்படுகிறது. எப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களின் கூடாரமாக நிற்க அந்த கோயில். ஸ்ரீரங்கநாதருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழுக்கு என்பது நமக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழுக்குது. அஸ்வகந்தான்னு சொல்றது, துளசி தண்ணிங்கிறது, அடுத்தது காவனி பரிசு, அதுல மஞ்சள்ங்கிறது. நம்ம கோயில்ல போனா இதான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த கோயில்ல இதை எடுத்துட்டா கொரோனா வரும் நிறுத்தி வைக்கிறான் இந்த ஆபீசர்.
பெருமாள் பேரை சொல்லிக்கிட்டு வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த கோயில்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. நாலு மணி நேரம் கூட நிக்கிறேன், ஆனா காசு இல்லாம நான் பெருமாளை சேவிக்க முடியுமா? இதே அங்க இருக்கிற ஒரு ஊழியர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து நீங்க உள்ள போங்களேன், இன்னும் கொஞ்சம் பெருமாளை பக்கத்துல போய் பார்க்கலாம். ஆண்டாள் யானையிலிருந்து பெருமாள் திருடுவேரி வரையும் பிரச்சனை தான்.
அடிமனை பிரச்சனையில பாதிக்கப்பட்ட முதல் நபர் ரங்கநாதர்.
நடப்பதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நமக்கே தலை சுற்றுகிறது, இவ்வளவு பிரச்சனைகளா என்று.